மும்பையை சேர்ந்த மாடல் அழகியான Sonarika Bhadoria அப்படின்றவங்க ஜடுகடு அப்படின்ற தெலுங்கு படத்தின் மூலமா தான் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்பீடு நோடு, எடோ ரக்கம், ஆடோ ரக்கம் போன்ற படங்களை நடிச்சிட்டு வந்தாங்க இல்லையா? ஸோ the last breath அப்படின்ற இந்தி படத்துல கூட போன வருஷம் நடிச்சாங்க. ஆனா இப்போ என்னடான்னா சாரதா அப்படின்ற தெலுங்கு படத்துலயும் கலாபிரபு இயக்குற இந்திரஜித் அப்படின்ற ஒரு படத்துலயும் கௌதம் கார்த்திக் ஜோடியா நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா சோனாரிகா வந்து மும்பையில தான் இப்போ இருந்துட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு தினமும் அவருடைய ரசிகர் ஒருவர் வந்து ஆபாச படங்களை அனுப்பிட்டே வந்திருக்காரு. இதனால அந்த நம்பரையும் பிளாக் பண்ணிட்டாங்க நம்மளுடைய சோனாரிகா. அப்படி இருந்தும் கூட வெவ்வேறு நம்பர்ல இருந்து அந்த ஆபாச படங்களும் மெசேஜும் வந்துட்டே இருந்திருக்கு. இத ஒரு நாள் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த நபர் வந்து ஒரே நபர் தான் இவ்வளவும் அனுப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்ச நம்ம சோனாரிகா போலீஸ்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்புறம் அந்த போலீசார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்வைப் நூல் சஹாரோ அப்படின்ற ஒரு இளைஞரை கைது செஞ்சிருக்காங்க. ஸோ அவர் தான் வந்து அந்த மாதிரியான ஆபாச படங்களை அனுப்பியிருக்காரு நம்மளுடைய சோனாரிகாவுக்கு. அது மட்டும் இல்லாம அவர் யார் அப்படின்னு விசாரிச்சு பார்த்ததுல மும்பை கல்லூரியில முதலாம் ஆண்டு படிச்சுட்டு வர ஒரு மாணவர் அப்படின்னு தெரிய வந்தது. அது குறித்து விசாரணை நடந்த போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சோனாரிகாவை நான் காதலிக்கிறேன், அவரே திருமணம் செஞ்சுக்க போறேன், அதனாலதான் அந்த உரிமையில தான் நான் வந்து இந்த மாதிரியான படங்களையும் மெசேஜையும் அனுப்பினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த மாதிரி சினிமா நியூஸ உடனடியா தெரிஞ்சுக்கிறதுக்கு Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.